சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குலதெய்வம் ஆலயத்திற்கு சென்றால் உடனடியாக எங்களுக்கு தீர்வு வேண்டும், என்ன வாங்கி கொடுக்கலாம், எங்களுக்கு இத்தனை நாளுக்குள்ள இது நடந்தே ஆகணும், இதை நாங்க கண்டிப்பா எங்களுக்கு இது நடக்கணும் அப்படின்னா என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய இருக்கு. குலதெய்வம் பற்றின அரிய தகவல்கள் நிறைய சிக்னேச்சர் ஆறு சேனல்ல இருக்கு. நீங்க அந்த பதிவுகளையும் நீங்க பார்க்கணும். இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த விளக்கமான வீடியோவையும் நீங்க பார்க்கலாம். இப்ப குலதெய்வம் ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வர வேண்டும். சென்றால் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், அமாவாசை சென்றால் என்ன செய்ய வேண்டும், பௌர்ணமியில் சென்றால் என்ன செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் பல கேள்விகளுக்கு நம்ம சேனல்ல பதில் இருக்கு. இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கும் இதோ நாம பதில் கொடுக்கின்றோம். நீங்க உடனடியான தீர்வு அப்படின்னா குலதெய்வம் நீங்க கேட்ட உடனேயே கொடுக்கும். ஆனால் இதை உங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு எவ்வாறு லாபமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுப்பாங்க. அதனால அது சில காலம் நீங்க தாமதமானால் அதை நீங்கள் தயங்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் எது செய்தாலும் சரியாக செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள வந்து விட்டால் தெய்வங்களை நாம நிறைய கேள்விகள் கேட்க மாட்டோம், தெய்வங்களை குறையும் நாம சொல்ல மாட்டோம். தெய்வங்களை பற்றி நன்கு உணர்ந்தால் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள தெரிஞ்சுட்டுனா நாம குறை கூற மாட்டோம். இப்போ இந்த மாதம் நீங்க இதை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். அப்படின்னா என்ன வாங்கி கொடுக்கலாம்? பச்சரிசி அஞ்சு கிலோ வாங்கி கொடுங்க, வெல்லம் மூணு கிலோ வாங்கி கொடுங்க, மஞ்சள் முந்நூறு கிராம் வாங்கி கொடுங்க. இந்த அளவு எதுக்காக நாம சொல்றோம் அப்படின்னா பலன் இருக்கும், அதனாலதான் அந்த அளவு நாம சொல்றது. அஞ்சு கிலோ பச்சரிசி, மூணு கிலோ வெல்லம், முந்நூறு கிராம் மஞ்சள், விரலி மஞ்சள் வாங்கி கொடுங்க. இப்படி வாங்கி கொடுத்துட்டு நீங்க என்ன வேண்டுறீங்களோ அந்த பிரார்த்தனையை நீங்க குலதெய்வம் கோயில்ல வச்சுட்டு வாங்க. அடுத்த மாதமோ அல்லது மூன்று மாதங்கள் கழித்தோ நீங்க எப்ப திரும்ப போறீங்களோ அப்போ இதே பொருளை, இந்த மூன்று பொருளையும் திரும்ப நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நிறைவேறி இருக்கும். இதை நாம தெளிவாக சொல்ல முடியும். அரிசி, வெல்லம், விரலி மஞ்சள், இதற்கு நிறைய காரணங்களும் நிறைய அம்சங்களும் நிறை நிரம்பி இருக்கு. இதனை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது வெகு சீக்கிரமாக நடக்க இந்த பொருளை நீங்க குலதெய்வத்திற்கு வாங்கி கொடுப்பதினால் ஏராளமான நன்மைகளும் பயன்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது அளவு பெருசா இருக்கே, இன்னொரு அளவு எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு கிலோ பச்சரிசி, ஒன்றரை கிலோ வெல்லம், பன்னிரண்டு ரூபாய்க்கு விரலி மஞ்சள் இப்படி வாங்கி கொடுக்கலாம். அளவு உங்களுக்கு பெருசா இருக்கு, இன்னும் கொஞ்சம் குறைவாக சொன்னால் நன்றாக இருக்கும் அப்படின்னா இதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு மேல்பட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னாலும் நீங்க மூட்டை கணக்குல கூட வாங்கி கொடுக்கலாம். ஆனால் நீங்க அடிக்கடி இதை நீங்க வாங்கி கொடுக்கணும். உங்க வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தீர வேண்டும், நாங்க நல்லா இருக்கணும், குலதெய்வ ஆலயத்திற்கு போய் வாங்கி கொடுத்துட்டு வந்ததுனால நாங்க ரொம்பவே நல்லா இருக்கோம் அப்படின்னு இந்த வெள்ளம் வீடியோல நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது மனதுக்கு மிக மிக ஆறுதலாகவும் இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கு. அதனால இந்த விஷயத்தை நீங்க செய்யறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும். அடுத்த தடவை நீங்க வாங்கி கொடுக்கறதுக்குள்ளவே இது நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்க இதனையும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.